அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆவடி அக்குபஞ்சர் சேவா சங்கம் நடத்தக்கூடிய இரண்டு நாள் வகுப்பு வருகின்ற சனி மற்றும் ஞாயிறு, அதாவது நவம்பர் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு தேதிகளில் காலை ஒன்பது முப்பது மணி வரை மாலை நான்கு மணி வரை நடைபெற வர இருக்கக்கூடிய இந்த வகுப்பு குறித்த போஸ்டர் சொல்லிட்டு உங்களுக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஹீலர்களுக்கான ஹீலிங் செஷன் வச்சுக்கலாமே. இது வரைக்கும் நீங்கள் நிறைய தொழில் சிகிச்சை அல்லது அக்குபஞ்சர் குறித்த மருத்துவ முறைகள் நிறைய படிச்சிருப்பீங்க. அதாவது விதை மருத்துவம் இருக்குது, பலப்புள்ளி சிகிச்சை முறை இருக்குது, சுஜோக் தெரப்பி இருக்குது. இது போல் ஹீலிங் குறித்த நிறைய வகுப்புகள் இருந்தாலுமே எல்லாவற்றிற்கும் முதன்மையாகவும் மேன்மையுடையதாகவும் ஒவ்வொரு ஹீலர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வகுப்பு இருக்குது, ஒரு செஷன் இருக்குது. அதுதான் வந்து இறைவழி மருத்துவம் ஒருங்கிணைந்த ஒற்றை புள்ளி தொடு சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரீசெண்டாக நடந்த ஒரு பட்டமளிப்பு விழாவில், அதாவது நமது ஆவடி அக்குபஞ்சர் சேவா சங்கத்தில் நடைபெற்ற அந்த டிப்ளமோ கோர்ஸுக்கான பட்டமளிப்பு விழாவில் அங்கே வந்து இந்த ஹீலர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். எல்லாருக்கும் தெரியும், ஒரு தொந்தரவாளர் அல்லது ஒரு நோயாளி உங்களிடம் மருத்துவம் பார்க்க வருகிறார்கள். இரண்டு நபர்கள் வராங்கன்னு வச்சுக்கலாம். அதில் ஒருத்தருக்கு நீங்கள் ஹீல் பண்ணுறீங்க, இன்னொருத்தருக்கு ஹீல் பண்ணுறீங்க. ஒருத்தர் குணமடைஞ்சிறார், இன்னொருத்தர் குணமடையலை. குணமடையாமல் இருக்கிறவர் வரும் பொழுது எனக்கு இன்னும் சரியாகலைன்னு உங்கள்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரு கேள்வி அல்லது அவங்களுக்கு சொல்லக்கூடிய விளக்கம் என்பது, நீங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுத்த வாழ்வியல் முறையை முறையை ஃபாலோ பண்ணுறீங்களா, அல்லது நாம் சொல்லக்கூடிய அந்த அமர்வுகளுக்கு சரியாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்கன்றதான் முதல்ல கேள்வி கேட்போம். இல்லைன்னா அவங்க வந்து உணவு பழக்கத்திலேயோ அல்லது வாழ்வியல் முறையிலே ஏதோ ஒரு பின்தங்கிய நிலையில் ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி தான் சொல்லுவோம். இது வந்து பொதுவான பதில். சரி, ஓகே, குணமடையலைன்னா இந்த மாதிரி ஒரு காரண காரியங்கள் சொல்லப்படுகிறது. குணமானார் இல்லையா, அந்த நபருக்கு நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்ற கேள்வி கேட்டேன். இந்த குணமான நபருக்கு வந்து அவங்க சரியாக நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க உடம்புல ஆற்றல் சமநிலை ஆயிருக்கும், அல்லது ட்ரீட்மெண்ட் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோம் சரியான புள்ளியில் அப்படின்ற பல பதில்கள் வந்தாலும், ஒரு அக்குபஞ்சரின் தத்துவ அடிப்படையில் மேலும் அறிவியல் ரீதியாகவும் ஒரு ஹீலராக நாம் சொல்லக்கூடிய பதில் அதுவாக இருக்காது. அதற்கான சரியான பதில் வந்து நம்மளுடைய ஆற்றல் மருத்துவாலயம் வழங்கக்கூடிய வகுப்புகளில் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது கணிந்துள்ளது. அதனால தான் நம்ம ஆவடி அக்குபஞ்சர் சேவா சங்கத்தில் இந்த வகுப்பு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்மளுடைய ஓடிபி இந்தியாவுடைய ஒற்றைப்புள்ளி தொடு சிகிச்சை படித்த ஹீலர்களாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் வேறு ஏதாவது மருத்துவ முறைகள் கற்றுக்கொண்டு ப்ராக்டிஸ் இருக்கக்கூடிய கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஹீலர்களாகட்டும், இல்லை இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது, அடிப்படை அக்குபஞ்சர் விதியே எனக்கு தெரியாது, ஆனால் நான் வந்து இந்த மருத்துவத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், நானுமே எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறேன், வீட்டுக்கு ஒரு ஹீலராக உருவாக்க வேண்டும் அப்படின்ற இயக்கமும் தகுதியும் உடைய நபர்கள் இந்த வகுப்பில் அவசியம் கலந்துங்க.
சர்வ நிச்சயமாக இந்த இயற்கையும் இறையும் உங்களுக்கான மிகச்சரியான தூண்டுதலை கொடுக்கும். பெருமையை வெறுத்தவர்களுக்கே புதிய அக்குபஞ்சர் அன்பின் பிடியில் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஸோ செஷனில் கலந்துக்கணும்னு நினைக்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக நாம் கொடுத்துருக்க போஸ்டர் அப்புறம் இந்த வீடியோவில் வரக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு, டிஸ்பிளே ஆகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய புக்கிங் என்ரோல்மெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ண நண்பர்களுக்கு சர்டிஃபிகேட்டோட இந்த கிளாஸினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்துடும், என்ரோல்மெண்ட் டீட்டெயில்ஸும் வந்துடும். லஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் லஞ்ச் கட்டிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. வருகின்ற இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு சனி மற்றும் ஞாயிறுகள் உங்களுக்கான நேரத்தை இயற்கை கொடுத்துள்ளது. தேவையுள்ளவர்கள் பயன்படுத்தி பயனடையுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.